ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கீர்த்தி. நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து டி நகருக்கு ஷாப்பிங் போயிருந்தோம். அங்கே நாங்கள் கார்கோ பேண்ட்ஸ் பார்த்தோம். அது ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்தனால ரெண்டு பேண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜிம்கிஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஜிம்கி ஷாப்பில் நின்றுட்டு ஜிம்கிஸ் வாங்கிட்டு இருந்தோம். எல்லா ஜிம்கிஸ்லேயும் ஒன்று ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தோம். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்துச்சு. வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் போனோம். அங்கே எதுக்காக போயிருந்தோம்னா நாங்கள் ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அது ரொம்பவே ஃபேமஸாக இருந்துச்சு அந்த டைமில். ஸோ அங்கே ஒரு ரெயின் ட்ராப் பேங்கிள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சம் காஸ்மெட்டிக் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அவுட் சைடு வந்துட்டு ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி நான் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சரவணா ஸ்டோர்ஸ் போனோம். சரவணா ஸ்டோர்ஸ்க்கு அவுட் சைடில் ஒரு சாண்டா கிளாஸ் இருந்தார். அவர் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் சாண்டா கிளாஸ் எனக்கு கிறிஸ்மஸ் விஷ் பண்ணார். அங்கே பார்த்தா திடீர்னு ஒரு குட்டி சாண்டா இருந்தார். ரொம்பவே அழகாக இருந்தார் பார்க்குறதுக்கு. அவரும் எனக்கு கிறிஸ்மஸ் விஷ் பண்ணார். அதுக்கப்புறம் நாங்கள் மொபைலுக்கு பேக்கேஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கே பேக்கேஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.